அனைத்து ஊடகத்தினுடைய சகோதரருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் சார்பாக கடந்த மாதம் ரைசிங் யூத் என்கின்ற ஒரு புதிய திட்டத்தை செயல்படுத்தி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். அதன் வாயிலாக இரண்டாவது கட்டமாக, முதல் கட்டம் கோயம்புத்தூரில் ஆரம்பித்து நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், சேலம் எல்லாம் சென்று வேலூரிலே முடித்தோம். இரண்டாவது கட்டமாக தஞ்சாவூரில் ஆரம்பித்து தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, நேற்று கடலூர் தெற்கு மாவட்டம் அரசியல் காங்கிரஸ் கட்சியினுடைய அரசியல் மாவட்டம் கடலூர் தெற்கில் முடித்து இன்று கடலூர் மத்திய மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம். இந்த கூட்டத்தை இந்த மாவட்டத்தினுடைய இளைஞர் காங்கிரஸ் தலைவர் வழக்கறிஞர் கலையரசன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார். இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக எங்களுக்கெல்லாம் இளைஞர்களை எப்படி வழிநடத்த வேண்டும் என்ற ஆலோசனை கூற தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் சந்திரசேகர் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்தது தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் அரவிந்த் மணிரத்னம் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கின்றார். இதனுடைய நோக்கம் காங்கிரஸ் கட்சியை இன்று இருக்கின்ற இளைஞர் காங்கிரஸ் தேர்தல் முறை சட்டமன்ற வாரியாக, மாவட்ட வாரியாக, மாநில வாரியாக இருக்கின்றது. அடுத்த கட்டமாக இந்த இயக்கத்தை அடித்தட்டில் கொண்டு சேர்க்க வேண்டும். வட்டார வாரியாக, நகர வாரியாக, பேரூர் கழக வாரியாக, பஞ்சாயத்து வாரியாக எங்களுடைய இளைஞர் காங்கிரஸ் கட்டமைப்பை கொண்டு செல்வதும், இளைஞர்களுக்கு இன்னைக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் தெரிந்து அவர்களுக்கு என்ன எங்களால் செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்வதற்கும், பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த பாஜக அரசு தொடர்ந்து மக்கள் விரோத போக்கை கடைபிடித்து வருகின்றது. பொதுவாக சொல்லப்போனால் பெண்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, இளைஞருக்கு உரிய வேலை வாய்ப்பை உருவாக்கி தர முடியவில்லை. இதையெல்லாம் நாங்கள் தெருமுனை கூட்டங்களாகவும் ஆர்ப்பாட்டங்களாகவும் செய்வதற்கு அதற்குரிய கலந்தோ கலந்தாலோசனை கூட்டமாக இந்த கூட்டம் முடிவு பெற்றிருக்கின்றது.
ஆட்சி அமைக்கிறதுக்கான பங்கு உங்க விசிகாவுக்கு நீங்க வந்து ஒரு தேசிய கட்சி, அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்க என்ன கோரிக்கை வச்சீங்க அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
நாங்கள் தமிழகத்திலே எங்களுடைய மரியாதைக்குரிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செல்வ பெருந்தகை அவர்கள் பதவியேற்றது முதல் இன்று வரை சொல்லிக் கொண்டிருக்கின்றார், தமிழகத்திலே பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டும், அதற்காக நாம் பாடுபட வேண்டும் என்று சொல்கின்ற போது நீங்கள் ஆட்சியில் பங்கை பற்றி பேசுகிறீங்க. நாங்கள் காங்கிரஸ் கட்சியோட தொண்டர்களாக, தலைவர்களாக தமிழகத்தில் நாங்கள் காமராஜர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.
காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமையும் காங்கிரஸ் கட்சி முதல்வர்.
கண்டிப்பாக எங்களோட இலக்கு அதுதானே, லட்சியம் லட்சியம் அதுதானே சார். இன்னைக்கு இன்னைக்கு நாங்கள் ஒரு கூட்டணியில் இருக்கின்றோம், இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கின்றோம். இந்த கூட்டணியோட நோக்கம் வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழகத்தில் பாசிசம் வேரூன்றி விடக்கூடாது, இந்த மக்களுக்கு வந்து ஒரு நல்ல தலைமை இருக்க வேண்டும். அதற்காக தான் இந்த கூட்டணி அமைச்சிருக்கோமே தவிர, நாங்கள் காங்கிரஸ் கட்சியில் இருக்கின்ற போது எங்களுடைய ஆசை, கனவு, எங்களுடைய தொண்டர்களோட ஆசை எல்லாமே இந்த நாட்டை தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வரணும், பெருந்தலைவரோட ஆட்சியை நாங்கள் பார்க்க வேண்டும் அப்படின்ற ஆசை தொண்டராக ஆகிய எனக்கும் உண்டு.
இப்ப நேற்று கூட ஏர் ஷோ நடந்ததுல வந்து அஞ்சு பேர் இப்ப இறந்துருக்காங்க சார். அதுக்கு வந்து எதிர்கட்சியெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. காங்கிரஸ் காங்கிரஸோட நிலைப்பாடு, அவங்க அரசு வந்து மக்களோட பாதுகாப்புல ஆஹ் வச்சு நடவடிக்கை எடுத்தாங்களா இல்லையா சார்?
இல்லை, அதாவது தமிழக அரசு நேற்று வந்து ஒரு நல்ல நிகழ்வை நடத்தி இருக்கின்றார்கள். துரதிருஷ்ட துரதிருஷ்டவசமாக அங்கே வந்து ஐந்து பேர் இறந்திருக்கின்றார்கள். அது வந்து துரதிருஷ்டமானது. அதில் என்ன அதில் பிரச்சனை இருக்கின்றது, அதில் பாதுகாப்பு குறைபாடு இருக்கின்றதா என்பதை தமிழக அரசு கண்டறிந்து அதை செய்த தவறு செய்தவர் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காங்கிரஸ் தலைவர் ஆட்சி அமையும் தமிழகத்தில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையாட்டியும் கூட காங்கிரஸ் கட்சி தலைமையில் கண்டிப்பாக ஒரு நாள் தமிழகத்தில் ஆட்சி அமையும்.
மது ஒழிப்பு சம்பந்தமா
அதுக்குரிய வெளிப்பாடு தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா நாளை ஹரியானா ஜம்மு காஷ்மீரோட தேர்தல் வரிய அறிவிப்பு வர இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கு எல்லா கருத்து கணிப்பிலையுமே பத்தாண்டு காலம் ஹரியானாவில் பிஜேபி ஆட்சி இருந்த போது கூட இரண்டு இடங்களிலுமே காங்கிரஸ் கட்சி தலைமையிலான கூட்டணி வந்து ஆட்சியை பிடிக்கும் என்ற கருத்து கணிப்பு இருக்குது. அந்த அலை தமிழகத்திலும் இருக்கின்றது. அது ஒரு அலையோட வெளிப்பாடும் தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இரண்டு ஆண்டு காலம் இந்த நாட்டின் தமிழகத்தை நல்ல வழிநடத்துகிற காரணத்தினால்தான் த பாஜகவால் தமிழகத்தில் காண்டுள்ள முடியவில்லை. நாற்பது தொகுதியில் போட்டியிட்டோம். நாற்பது பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதியும் காங்கிரஸ் கட்சி வந்து இன்றைக்கு வந்து காங்கிரஸ் கூட்டணியும் இந்தியா கூட்டணியும் நம்ம தமிழகத்தில் வெற்றி பெற்றிருக்கோம்.
தமிழகம் வந்து இப்ப அமைதியா நிலவுதா சார்? எந்த பிரச்சனையும் இல்லாம தமிழகம் அமைதியா இருக்காங்க. எந்த ஒரு குற்றங்களுக்கும் எதுவுமே இல்லை.
எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை உடனுக்குடியாக தீர்வு காணப்படுகின்றது. தவறு செய்பவர்கள் மீது தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டே இருக்கின்றார்கள்.
மது விலக்குல எல்லா கட்சியுமே வந்து சொல்ற மது விலக்கு வேணும்ன்றாங்க. காங்கிரஸோட நிலைப்பாடு
காங்கிரஸ் பூர்ண மதுவிலக்கு வேணுங்கிறது காங்கிரஸோட கொள்கையில் அதுவும் மொத்தம்.
எப்போ சார் நடவடிக்கை எடுக்கணும்? நீங்க எதாவது வலியுறுத்தீங்களா?
காங்கிரஸ் கட்சியில் நீங்கள் உறுப்பினராக சேர்கின்ற போதே காங்கிரஸ் கட்சியில் மது அருந்தவிடக்கூடாது என்கின்ற மெம்பர்ஷிப் கார்டிலே எங்களோட அந்த அஜெண்டா வச்சுருக்கோம். எதையுமே ஒரு நைட்டுக்குள்ளார செஞ்சிட முடியும். ஒன்றை உருவாக்குவதற்கும் ஒரு சில கால அவகாசம் தேவை, ஒரு ஒரு கால தேவை.
பல வருஷ கோரிக்கை தான். பல வருஷ
அதை படிப்படியாக இப்போ ஐநூறு அரசு மதுபான கடைகளை வந்து தமிழக அரசு மூடியிருக்காங்க. இப்போது அன்னைக்கு கூட செய்தித்தாள்கள் வழியாக பார்த்தேன், மீண்டும் அவர்கள் ஆலோசனையில் இருக்கின்றார்கள். மேலும் ஒரு ஐநூறு கடைகளை மூடுவதற்கு, டாஸ்மாக் மதுபான கடைகளை மூடுவதற்கு வந்து அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் வந்து கொண்டிருக்கின்றது.
காங்கிரஸ் வலியுறுத்திருக்கா சார்?
காங்கிரஸ் ஏற்கனவே வலியுறுத்தியிருக்கு.
முதல்வர் நேரா சென்று வலியுறுத்தி
எங்களுடைய முன்னாள் தமிழக தலைவர் அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார். நாங்கள் இது சம்பந்தமாக பொதுக்கூட்டங்களில் பேசும்போது கூட மது ஒழிப்பு அவசியம் என்பதை நாங்கள் பேசிக்கொண்டே தான் இருக்கின்றோம். நடந்து முடிந்த விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டில் கூட காங்கிரஸ் பிரதிநிதியாக எங்களுடைய மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் த அந்த கலந்து கொண்டு அவரும் அதை வலியுறுத்தி தான் இருக்கின்றார். அதற்கு ஆதரவாக தான் இருக்கு.
பொதுவா பொதுவா திமுகன்னு பார்க்கும்போது மத்த கட்சிகள் கூட, விசிகா உள்ளிட்ட கட்சிகள் கூட ஏதாவது அவங்க தவறு சுட்டி காட்டுற மாதிரி இருக்குது. ஆனா காங்கிரஸ் அவையில் அந்த அளவுக்கு இல்லைன்ற மாதிரி ஒரு பரவலா பேச்சு.
எப்படி இல்லை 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 சார், நாங்கள் எங்கள் அதாவது மக்களுக்கு எது விரோதமாக இருந்தாலும் அதை நேரடியாக அதை கோரிக்கையாகவும் வைத்திருக்கின்றோம், வலியுறுத்தி இருக்கின்றோம். சட்டமன்றத்தில் கூட எங்களுடைய அன்றைய சட்டமன்ற தலைவராக இருந்த செல்வ பெருந்தகை அவர்கள் பல கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார். ஏன் சொல்ல போனால் தமிழக அரசினுடைய காவல்துறை தாய் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய குரு பூஜைக்கு செல்லும் போது அந்த காவல்துறையில் குறைபாடு இருக்குது என்று நேரடியாக சுட்டிக்காட்டினார். அதை முதல்ல வலியுறுத்தினார். பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தார், கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் போலீஸ் வந்து சரியாக செயல்படலை, உரிய பாதுகாப்பு தரலன்னு. அதெல்லாம் நேரடியாக கவர்மெண்ட்டை சார்ஜ் பண்ணுற விஷயம் தானே. அதனால் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு எப்போதுமே காங்கிரஸ் கட்சி வந்து துணையாக தான் இருக்கின்றது.
திமுக அரசு என்ன குறை நேரடியாக சுட்டி காட்டுறீங்களா?
நேரடியாக சுட்டி காட்டுறோம் எது செய்தாலும். பொதுவாக கடலூரை பொறுத்தவரை மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது பாஜக அது கங்கணம் கட்டி கொண்டு காங்கிரஸ் கட்சியில் இரண்டு நபருக்கு மூன்று நபரை கைது செய்தால் அதை உடனே காங்கிரஸ் கட்சியோட ஆட்சி குறைபாடு என்று சொன்னவர்கள், இவர்கள் ஆட்சிக்கு வந்து பத்து வருஷமாக தொடர்ந்து அந்த பிரச்சனையில் பத்து பர்சன்ட் கூட அவங்களால முடிக்க முடியல. அவன் கூட்டிட்டு கூட்டிகிட்டு போகிற
ஆனா அவங்களோட பத்து வருஷம் உயிரிழப்பு இல்லைன்றாங்களே சார். மீனவர் தாக்கப்படும் ஒரு உயிரிழப்பு கூட பாஜக ஆட்சியில பத்து வருஷமா இல்லைன்றாங்களே.
கூட்டிகிட்டு போகிறவங்க இல்லை சார், அவரோட வலையை இப்போ வந்து போட்டை உடைக்கிறாங்க, வலையை பி பிரித்து எறிகிறார்கள், க வெட்டி படுகாயம் அடைஞ்சு ராட்டில் அடித்து வந்து மீனவர்களெல்லாம் குறை கூறுகிறாங்க. அப்போ நீங்கள் வந்து உயிர் போகலை, ஆனால் அடித்து உடச்சி கை காலை உடச்சி அமுச்சுடலாம், அடித்து உடச்சி அமுச்சுடலாம், போட்டை வந்து உடச்சி அமுச்சுடலாம், சேதப்படுத்தி அமுச்சுடலாம். இதுக்கெல்லாம் இப்போ பாஜக வந்து ஒரு பிரச்சனை ஒருத்தவங்க மேலே சார்ஜ் பண்ணுறப்போ அதை நான் அதை நான் சரி பண்ணுறவனா இருக்கணுமே தவிர நாங்கள் அந்தளவுக்கு பண்ணணும், பத்து பர்சன்ட் அவங்க பண்ணியிருந்தாங்க, ஆனால் நாங்கள் அஞ்சு பர்சன்ட் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்றது வந்து நல்ல தீர்வு கிடையாது. பத்து வருஷமாக ஆட்சியில் இருக்காங்க, அவங்க இலங்கை அரசோட பேசி இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வை அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்றது கோரிக்கை. அதே போன்று கடலூரில் மக்களுடைய கோரிக்கையாக சிப்காட்டில் இருந்து பொல்யூஷன் அதிகமாக வருகின்ற கோரிக்கை இருக்கின்றது. அதை தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக அதை பார்வையிட்டு அதுக்குரிய தீர்வை அவர் காண வேண்டும் என்று இளைஞர் காங்கிரஸ் இளைஞர் கோரிக்கை எல்லாத்துக்கும் வைக்கிறார் சார்.
எம்பி கடலூர்ல இருந்து இருக்காரு சார்.
முதலமைச்சர் வைக்கக்கூடாதா?
அவர்கிட்ட நீங்க நேராவே சொல்லிடலாம்.
இல்லை, எம்பிக்கு சொல்கிறோம், உங்கள் பத்திரிகை மூலியமாக முதலமைச்சருக்கு சொல்கிறோம். இதை அவர்கள் கேட்கவில்லை என்றால் முதலமைச்சர் நேரில் சேர்ந்து மனு கொடுக்குவோம், செய்வோம்.
கடலூர் மீனவரே அஞ்சு மாசமா இலங்கையில இருக்காங்க.
ஆ
சட்டமன்ற தேர்தலில் இளைஞ இளைஞர்களுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
சார், அவர் ஏற்கனவே அவர் ஒரு நடிகர், அவர் ரசிகர் மன்றம் வச்சுருக்கார். அந்த ரசிகர் மன்றத்தில் இருக்க இளைஞ இளைஞர்கள் அங்கே இருக்காங்க, மாநாடு நடத்துகிறாரு. அந்த மாநாட்டில் அவரோட கொள்கை என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரோட கொள்கை என்ன சொல்ல வராரு, மாநாட்டில் தான் அவரோட கொள்கையெல்லாம் சொல்கிறதா சொல்லியிருக்காரு. கொள்கையெல்லாம் தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் இளைஞர்கள் அங்கே போகிறாங்களா இல்லை அங்கே இருக்க இளைஞர்கள்லாம் வெளியே வர போகிறாங்கிறத அவரோட கொள்கையையும் மாநாடையும் தெரிந்த பிறகு அதுக்கு நம்ம பதில் சொல்லலாம்.
சீமான் விட்டு இளைஞர்கள்லாம் வெளியே வந்துன்னு இருக்காங்க.
ஆ சீமான் ஒரு பெரிய பொய் பிம்பத்தை கட்டமைத்திருந்தார் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான். ஆனால் அந்த கட்ட அந்த பொய் புரட்டு எல்லாம் ஒரு நாள் வெளியே வரும் என்பதற்கு உதாரணமாக தற்போது கூட பார்த்தேன், விழுப்புரத்தோட மாவட்ட செயலாளர் அந்த அவர் மேலே அபாரமான குற்றச்சாட்டை வச்சு வெளியே வந்திருக்கார். கிருஷ்ணகிரியோட மண்டல ஒருங்கிணைப்பாளர் அவரும் மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சு வெளியே வந்திருக்கார். திருச்சியோட மண்டல செயலாளர் வழக்கறிஞர் பிரபு அவர்கள் பெரிய குற்றச்சாட்டை வைத்து வெளியே சென்றிருக்கின்றார். நாம் தமிழோட நிர்வாகியை திருச்சியில் கைது செய்கின்றார்கள். அதாவது அந்த எஸ்பி வருண்குமார் சாரை பற்றி அவதூறு பரப்புனதுக்காக கைது செய்யப்பட்ட நபர் வெளியே வந்தவுடன் அந்த வழக்கறிஞர் சம்பந்தப்பட்ட வழக்கறிஞரை மிரட்டி இருக்கின்றார். இதுபோன்று தவறான முன்னோர் முன்னூறு உதாரணமாக சீமான் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றார். அது தெளிவு பெற்று கொண்டிருக்கின்றது. பொய்யும் புரட்டும் ஒரு நாள் வெளியே வரும் என்பதற்கு இது மிகப்பெரிய சாட்சியாக அமைந்திருக்கின்றது.